டேஸ்ட்டான வெண்பொங்கல் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு உலக்கு அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த உலக்கிலேயே காவாசி உலக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கழுவி ஊற வைக்க போகிறேன். நீங்கள் வந்து வெண்பொங்கல் உடனே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், ஊற வச்சு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் எப்போ ஊற வைக்கிறதா இருந்தாலும் கழுவி ஊற வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ஓரத்தில் ஊறிட்டே இருக்கட்டும். நான் இப்போ சாம்பார் செய்ய போகிறேன். நான் சாம்பார் வந்து காய்கறி எதுவுமே ஆட் பண்ணலை. நான் வந்து ஒரு நேரத்துக்குனால கொஞ்சமாக செய்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ செஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் வந்து பெருங்காயம், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி 3 விசில் வரைய நான் நல்லா வேக வைக்க போகிறேன். அது வேகிற வரை நம்ம வந்து வடைக்கு வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து 5 கை அளவு உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நிறையா பேர் இருந்தால் நீங்கள் நிறையா உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் பேர், 4 பேர்னால நான் வந்து 5 கை வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம நல்லா சோக் பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து சாம்பார் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே புளி ஊற வச்சு நான் புளி தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இந்த சாம்பாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கொதிக்க வைங்க. இந்த சாம்பாரை மறுபடியும் அடுப்பில் வச்சு, அது நான் இந்த வீடியோவில் கட் பண்ணிட்டேன். சாம்பாரை தாளிச்சிருங்க. நீங்கள் எப்பயும் போல் கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை வத்தல் போட்டு தாளித்து லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே சாம்பாரை வந்து நல்லா இறக்கி வச்சுக்கோங்க. வெண்பொங்கல் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் டக்குன்னே செஞ்சிடலாம். காலை டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து டக்குன்னு செய்யலாம். இந்த சாம்பார், சட்னி, வடை செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். நாங்கள் எப்பயுமே மார்னிங்னா நாங்கள் வடை இதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எதுக்கு இதில் நம்ம முந்திரி தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து நார்மல் எண்ணெயிலையும் இந்த முந்திரியை வறுக்கலாம், இல்லை நீங்கள் முந்திரியை சும்மா கூட போடலாம். அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. நீங்கள் இப்படி வந்து முந்திரியை வந்து நல்லா நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா அது வெண்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம முந்திரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் அதே குக்கரில் நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு என்ன எண்ணெய் ஊற்றுவீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நான் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து இதில் வந்து மிளகு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இஞ்சி வந்து நான் ஏற்கனவே சீவி வச்சுருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் வந்து இப்போ போட்டு நல்லா தாளிங்க.
இது தாளித்ததும் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம அரிசியும் பருப்பும் நம்ம கழுவி தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து அரிசியை போட்டுட்டு உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசியும் 1/4 கிளாஸ் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம். இப்போ வந்து நான் வந்து 4 உலக்கு அளவு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து வெண்பொங்கல்னாலே நல்லா கொழைய கொழைய இருந்தால் தாங்க வெண்பொங்கல், அப்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். சோறு மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் வெண்பொங்கல் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து 5 விசில் வச்சுக்கலாம். 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த நம்ம நெய்யில் வறுத்த முந்திரியும் இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு 5 விசில் வரட்டுங்க. இப்போ வந்து நம்ம உளுந்தை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். நான் சொல்கிற மாதிரி அரைங்க, அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. இப்போ வந்து ஒரு ஜாரில் வந்து மாற்றிக்கோங்க உளுந்தை. நீங்கள் வடைக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது இந்த உளுந்தில் 5 கை அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவு சோறு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சோறு இருந்தால் அந்த சோறையும் போட்டு அரைங்க. எண்ணெய் குடிக்காது, டேஸ்ட்டு மாறாது, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடுத்து எப்பயுமே இந்த மாதிரி தான் உளுந்த வடை சொல்லுவீங்க. நான் வீடியோக்காக பொய் சொல்ல, நான் நிஜத்துலேயே தான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணியாக அரைச்சிடாதீங்க, நல்லா கெட்டியாக அரைங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டே அரைச்சிடுங்க. இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சிடுங்க. தெரியுதா அது எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குன்னு? இந்த பதத்தில் அரைச்சிட்டு இதில் வந்து வெங்காயம், மிளகு, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சீவன இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து வடைக்கு வந்து மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வடை போட்டுடலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதும் நம்ம வந்து வடையை போட்டு எடுத்துருக்கலாம். எனக்கு வந்து ஓட்டை போட்டு வடை போட வராதனால எங்கள் அத்தையை தான் ஹெல்ப் கூப்பிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்ததும் இப்போ நம்ம வெண்பொங்கலை பார்த்துடலாம். பொங்கலுக்கு வந்து நம்ம நெய்யை நல்லா ஊற்றிட்டு கிண்டிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வந்து நெய் ஊற்றுறீங்களோ அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி வந்து வெண்பொங்கலுக்கு வந்து கெட்டியாக இருங்க. ஏன்னா சாம்பாரும் தனியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னியும் தனியாக வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட்டான வெண்பொங்கல், தேங்காய் சட்னி வித் சாம்பார், உளுந்த வடை, இதோட காம்பினேஷன் அடிச்சிக்கவே முடியாது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.